gvs academy சார்பாக வணக்கங்கள். சங்க காலம் ஓர் பொற்காலம். தமிழர் வரலாற்றில் சங்க காலம் ஒரு பொற்காலமாக போற்றப்படுகிறது. இக்காலத்தில் தமிழ் மொழியும் இலக்கியமும் மிகுந்த வளர்ச்சி பெற்றன. அகநானூறு, புறநானூறு, குறுந்தொகை, ஐங்குறுநூறு போன்ற சங்க இலக்கியங்களை மனித வாழ்வில் பல்வேறு அம்சங்கள் அழகாக வெளிப்படுத்துகின்றன. சங்க காலத்தில் அரசர்கள் நீதியுடனும் தர்மத்துடனும் ஆட்சி செய்தனர். மக்கள் நலன் நன்மை பெற்றது. வேளாண்மை, வணிகம், கலை, பண்பாடு ஆகியவை செழித்து வளர்ந்தன. பெண்களுக்கு மதிப்பும் உரிமையும் வழங்கப்பட்டிருந்தன. வீரமும் காதலும் மனித நேயமும் வாழ்க்கையின் அடையாளங்களாக இருந்தன. இவ்வாறு மொழி, பண்பு, நாகரிகம், மனித ஒழுக்கம் அனைத்திலும் உயர்ந்து விளங்கிய சங்க காலம் தமிழர்களின் உண்மையான பொற்காலமாக கருதப்படுகிறது. நன்றிகள்.